ஹாய்ங்க, நாங்கள் தான் உங்கள் Karthi Kavitha. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்மாத்தூர் மலைக்கு போயிட்டு இருக்கிறேன்.
இப்போ வந்து மலை ஏறிக்கிட்டு இருக்கிறோம், மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோங்க.
ஆமாம், நாங்களும் போகிறப்ப வீடியோ எடுத்து போடுறோம் போடுறோம்னா ஆனால் எங்களால் போடவே முடியல. சரி, தைப்பூச அன்னைக்கு போயிட்டு வந்துடலாம், நாங்கள் எப்போவுமே வருவோம்,
வருஷம் வருஷம் வருவோம். அதனால இந்த வருஷம்
அதனால இந்த வருஷமும் வந்துட்டாங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்பவுமே வண்டியில தான் போவோம். ரெண்டா ஆஹா
இடையில வந்து
வண்டியில தான் போவோம். இந்த தடவை வந்துட்டு நடந்து போறதா ரெண்டாவது டைம்.
அது வந்து அவங்கெல்லாம் வந்து வண்டியில தான் போவாங்க அப்படின்னு, நான் தான் நடந்து போவேன் அப்படின்னு.
வா, ஆமா ஆமாங்க, ஆமா.
இன்னும் போய் மூச்சு வரலாம். ம் சரிங்க, அப்படியே அந்த பக்கம் சைடு போகணும். போப்பாப்பா முன்னாடி போங்க. ஆ இல்லை.
இதுல வந்து நம்ம முத முதன்னு வரையில ஹரிய வந்து 3 மாசத்து குழந்தையா தூக்கிட்டு வந்தோம்.
ம் ம்
ஆமா, 3 மாசத்து குழந்தையா தூக்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வண்டியிலே தான் போவோம். அவனுக்கே 4 வயசு ஆயிடுச்சு.
எல்லாமே ஃபுல்லாக நல்லா பெரியதான் மூச்சு வாங்குறது போகலாம், ஏறிடலாம்.
ஆமா, படி ஏறி வரான்.
எவ்வளோ படி ஏறணும்? கம்மியாக தானே படி ஏறணும். ஆ ஆமாம், மேலே போய்
ஹைட்டு படி.
என் ஹரி பாருங்க, ஒவ்வொரு படியை ஏறையிலையும் தொட்டு தொட்டு சாமி கும்பிட்டுட்டே வந்துட்டு இருக்கிறான். ஜாலியாக அவன் மாட்டுக்கே நடந்து வராங்க. அங்கே பாருங்க, முருகருக்கு பட்டையை பாருங்க, நெத்தியில் அவனே எடுத்து எடுத்து திருநீர் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நாங்களாம் வச்சு இல்லைங்க. சரின்ட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு உட்காந்துருக்குறேன். ஹரி பாருங்க, இந்தட்ட உட்காந்தா மறுபடியும் போய் அங்கே அவங்க அக்கா கூட உட்காருவான்ட்டு அந்தட்ட போய் உட்காடுறான் பாருங்க. என்ன ஒன்றா உட்காந்தியா?
தக்காளி பத்தா உக்காத்தா
ஆ ம் உட்காந்துக்கிட்டியா? சரி, இங்கே பாருங்க.
பத்தா நானே ஹேத்தா.
ஆ பட்டை நீயே வச்சுக்கிட்டியா?
ஆமா.
சரி சரி. அப்படியே பாருங்க, நடந்து வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. முன்னாடி நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நாங்களும் நடந்து போயிட்டே இருக்கிறோங்க. அடுத்து பாருங்கள், மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டோம். பாப்பா என்ன கை நீட்டி கை நீட்டி காமிச்சிட்டு இருந்தா. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே பாருங்க, அப்படியே சுற்றி காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க, சுற்றி எல்லாம் காடாட்டம் இருந்ததுங்க. எல்லாம் வெய்யடிங்காட்டி எல்லாம் மரம்லாம் காஞ்சி போய் நிற்கிதுங்க, இலையெல்லாம் இல்லை. இங்க பாருங்க.
அம்மா நீ தத்தியா?
ஆமாம்,
ஓகே, நாய்க்கு கோயிலுக்கு போனேன்.
நாளைக்கும் கோயிலுக்கு போகலாம். என் ஹரி வந்து நாளைக்கும் கோயிலுக்கு போகலாங்கிறான், நான் போகலாங்க. இங்கே பாருங்க, அண்ணன்லாம் நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா சொல்லிகிட்டு இருந்தா. அதை அப்புறம் திரும்பி பார்த்துட்டு இருந்தோம். நாங்களும் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பாப்பா ஓடுறா பாருங்க, ஹரி தொட்டு கும்பிட்றான் பாருங்க. ஒவ்வொரு டைமும் ஸ்டார்டிங் ஏறையிலையும் தொட்டு கும்பிட்டு தான் ஏறுறதுங்க. நாங்கள் பாருங்க, தொட்டு கும்பிட்டுட்டே தான் போகிறாங்க நெடுவை போக போக.
ஓ பாப்பா, ஒன்று பாக்கா அம்மா, ஒன்று பாக்கா.
எல்லாம் நடந்து போகிறவங்களாம் சிரிக்கிறாங்க ஹரியை பார்த்துட்டு. ஆமாம், என்னுடைய பேக் தான்.
ஓகே,
அழகாக தொட்டு தொட்டு கும்பிட்டே போனாங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து படி ஏறி முடிச்சிட்டோங்க. படி ஏறி முடிச்சிட்டோம்னா மறுபடியும் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு தான் படி இருக்கும். மறுபடியும் வந்து படி இல்லை. நம்ம வந்துட்டு அப்படியே அப்படியே சுற்றி காமிச்சிட்டு மறுபடியும் பாருங்கள், படி இல்லாமல் தான் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். இருங்க, அப்படியே சுற்றி காமிக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்க, படி இல்லை, அப்படியே தான் நம்ம நடந்து போகணும். ஆனால் நடக்கிறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு.
கோழி காட்டி இருக்கும்.
நல்லா தான் இருந்துச்சு. நடந்து போயிட்டுருக்குறேன். இங்கே பாருங்க, அப்படியே நெட்டாக போகிற வழியெல்லாம் பாருங்கள். என் ஹரி பாருங்க, கடைசி கட்டம் வந்து பைப்பில் வந்து உட்காந்துட்டான், கால் வலிக்குதுன்ட்டு. அங்கே பாருங்க, எது மேலே உட்காந்துருக்குறான்ட்டு. அவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் வந்து இது நல்லா ஏத்தங்க. கொஞ்சம் வந்து ஹரிலாம் நான் ஏற முடியலைங்க, அது செருப்பு இல்லையா, அதனால் கால் ரொம்ப வெய்ய வந்துடுச்சுங்க. அதனால் வந்து கால் சுருன்ட்டு தூக்கி மேலே வச்சுட்டு வராங்க தலைக்கு மேலே. அங்கே பாருங்க, எனக்கு தலையை பிடிச்சி ஆட்டிக்கிட்டே வரான் பாருங்க. அந்த மேலே ஏறிட்டேன், அவ்வளோதான். நான் ஏறினது தான் ரோடு, அவ்வளோதான். மேலே வந்துட்டேங்க. அவ்வளோதான், மேலே வந்தாச்சு. ஆமாம், சாமி அங்கே நாங்கள் காமிக்கிறேன். அங்கே போகணுங்க, அங்கேயும் போய் சாமி கும்பிடணும். மறுபடியும் இங்கேயே ரெண்டு இடத்துல சாமி இருக்குங்க, ரெண்டு பக்கம் கும்பிட்டு பாருங்க. மறுபடியும் இப்போ வந்து இங்கே சாமி கும்பிட்டோம். மறுபடியும் இதுக்கு மேலே போனால் தான் முருகர் இருக்கிறாரு. மறுபடியும் அங்கே பாருங்க, அந்த ரோட்லேருந்து வந்து மறுபடியும் இங்கே மேலே ஏறிட்டு இருக்கிறேன். மறுபடியும் இதுக்கு மேலே போனோம்னா தான் முருகர் இருக்கிறாருங்க. போய் மறுபடியும் அங்கேயும் சாமி கும்பிடணும்.
அம்மா அண்ணா அம்மா.
ஹரி பாருங்க, என்னை எப்படி பிடிச்சி தலையில் கை வச்சுட்டு இழுத்துட்டு வரான் பாருங்க. அவன் உழுவாத இருக்கணுமாம்மா, அதனால இது நல்லா ஏத்தமாங்க. அதனால் என் கையை பிடிச்சிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டே வராங்க. அந்த பசங்களுக்கெல்லாம் நாங்கள் வழி விட்டுட்டோங்க. ஏன்னா நாங்கள் ஸ்லோவாக தான் போவோம் ஹரியை கூட்டிகிட்டு போகிறதுனால. மறுபடியும் பாருங்க, கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தால் மறுபடியும் அவங்க அப்பாவை தூக்க சொல்லிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு தூக்க சொல்லிடுறாங்க. ஆனால் பாவங்க, அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டான். ஹரிக்கு கால் வலிக்குமாம்மா, அதனால் அப்பா மேலே உட்காந்துக்கிட்டானாம்மா. பாருங்க, அவங்க தான் பாவம் தூக்கிட்டு வராங்க. இது நல்லா ஏத்தமாக போயிருச்சாங்க, அதனால் வெயிலும் வந்துருச்சு, நடக்க முடியலன்ட்டு தூக்கிட்டு தான் வராங்க.
நாட்டு காவு இருந்தா அப்பாட்டுக்கு.
ஹரிக்கு கால் சூடாக இருந்தால் அவங்க அப்பா தூக்கிப்பாங்களாமா.
அன் இட்டுக்கா அண்ணா இட்டுக்கோ.
நான் வீட்டுக்கு வந்தால் காலுக்கு எண்ணெய் வச்சுக்கலாங்க. ஹரி சொல்கிற பாருங்க ஐடியா. அப்படி தான் பண்ணாங்க நேற்று. வீட்டுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு காலுக்கு குதியங்களுக்கெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு அப்புறம் படுத்து தூங்கிட்டாங்க. நல்லா நடந்ததுக்கு அதுக்கு நல்லா சலுப்பாயிருச்சாட்டுக்குங்க.
தூண்டிட்டு சாப்பிட்டு.
ம் ம் பாருங்க, அவ்வளோதான். மேலே வந்து சாமி கும்பிட்டுட்டேன். அப்படியே பாருங்கள், அந்த டிவியில் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா காவடி எடுத்து ஆடுறவங்களாம் ஆடிக்கிட்டு வராங்க. கம்முன்ற சாமி. ஹரி தண்ணி தான் எடுத்துருச்சுன்னு தண்ணி குடிச்சிட்ருக்குறாங்க. இப்போ தான் பாருங்கள் நம்ம வீடு தெரியும்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட் பாருங்க.
பாருங்க பார்க்கலாம். ஆமாங்க, இப்போ தான் பாருங்கள் நம்ம வீடு நல்லா தெரியும். மேலே மலையிலேருந்து பார்த்தோம்னா தெரியும். இருங்க, ஜூம் பண்ணி காட்டுவாங்க.
ஹரி எங்க? ஹரி பாய். டேய் பாய் சொல்லிடு.
அதுக்குள்ளே ஹரியை பார்த்துட்டு ஹரிகிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க.
பாய்.
இருங்க, ஹரிகிட்ட பேசி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள்,
அப்படியே மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு தெரியும். அங்கே பாருங்க,
நான் வந்து நம்ம வீட்டை காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேங்க.
எங்கே தெரியுது?
அதனால் ஜூம் பண்ணி காட்டுவாங்க பாருங்க.
எங்க
ஜூம் பண்ணி காமிங்க,
காமிக்கிறேன் பாருங்க.
நல்லா ஜூம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அம்மா
ஆ ஏன் சாமி?
தெரியுதா?
ஆ படுத்து படுத்துக்கோ.
நாளைக்கு கோயிலுக்கு இப்ப கோயிலுக்கு அம்மா இப்ப கோயிலுக்கு போனம்மா.
இந்தா தெரியுது பாரு.
இந்தா தெரியுது பாருங்கள் நம்ம வீடு. அந்த ரெண்டு டேங்க் தான் அதுதான்.
அம்மா இல்லையா? ஓகே.
ஒரு அப்பா காமிக்கிறாங்க வரும் நம்ம வீட்டை.
இதுதாங்க எங்கள் வீடு. அதான் தெரியுது பாருங்க.
மொட்டை மாடிக்கு வந்தோம்னா டெய்லி
தெரியுதாங்க? அந்த ரெண்டு டேங்க் தெரியுது பாருங்கள்.
டெய்லி பார்த்துக்கலாம்.
அந்த வீடு தான் வந்து
அதுதான்
பெட்ரூம் ஜன்னல்
நம்ம வீடு.
எங்கள் வீடு.
நீட்டினோம்னாலே தெரியும். இங்கே லைட்
ஆமாயா?
ஆ ஆமாம்.
எரியறதுல தெரியும்.
இந்தா
நாலு தை மூணு தை
ஆ
தாங்க இதா பாருங்க.
ஒன்று தை
மலையிலேருந்து பார்த்தாலே தெரியும். அதே போல் நம்ம வீட்டிலேருந்து
தாங்க
மூணு தை.
பார்த்தாலும் மலை தெரியும்.
ம் ஆமாயா?
ம் ஆமாம்.
இதாங்க அந்த ரெண்டு டேங்க் இருக்கு பாருங்க.
ஓகே.
யார் யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த ரெண்டு டேங்க் இருக்கிறதான்
நாக்கு தரும்.
உனக்கு தெரியுதா?
எவ்வளோ தூரம் ஜூம் பண்ணியிருக்கேன் பாருங்க.
சரி, எவ்வளோ தூரம் ஜூம் பண்ணி எடுத்துருக்குறாங்க.
அப்பாக்கு தெரியும்.
பாருங்க.
நல்லாவே ஜூம் பண்ணிடுறீங்களா?
ஆமாம்.
அடுத்தது பாருங்கள், கரகம் எடுத்துகிட்டு காவடி எடுத்துகிட்டு வராங்க. அது காவடிக்கு முன்னாடி வந்து எல்லாம் ஆடிக்கிட்டே வராங்க. அப்படியே பாருங்கள். சவுண்டு வந்து நான் கட் பண்ணிட்டேன். அதனால் வந்து சரி பேக் வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டை வந்து கட் பண்ணிட்டேன். ஏன்னா அது ரொம்ப சவுண்டாக இருந்துச்சுங்க, அதனால் கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, அடுத்து காவடி வந்து பக்கமாக வந்துருச்சு. நல்லா இருந்துச்சுங்க. அந்த ட்ரம் சத்தத்துக்கும் அந்த காவடி கொண்டு வரக்கும் அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. நாங்களும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்தேன். ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு போய் கிளம்பிட்டேங்க. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டேங்க. அப்படியே பாருங்கள், இன்னும் ஆடிட்டு தான் இருக்கிறாங்க. ஹரி கமெண்ட்ரு.
நீ ஹரியை போய் ஆடுறேன்னு கேட்டதுக்கு நான் போக மாட்டேன்ட்டாங்க.
அம்மா.
கோயிலுக்கு போனோம்ல அங்கே. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கீழே வந்துட்டு இங்கே அன்னதானமெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நின்றுட்டுருக்குறேங்க.
நானே தாக்குமே.
ஃபுல்லாக அன்னதானங்க, அந்த ஃபுல்லாக செட்டு போட்டிருக்குறாங்க பந்தல்.
நீ ஊத்துட்டா அந்த தாப்பா நான் ஏற்றுவா நான்.
இப்போ அடுத்து பாருங்கள், சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஆளுக்கு ஒரு ரைஸ் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகிறேன். அங்கே பாருங்க.
மாமி நாக்கு
ம் தெரியலையா?
நாக்கு
சரி சரி. இங்கே பாருங்க எப்போ இருக்குன்னு சொல்லுங்கள். அங்கே பாருங்க, அப்படியே குளமாட்டம் இருக்குது, தாமரை இதெல்லாம் இருக்குது, முருகர் எல்லாமே இருக்கிறாங்க. அதை சுற்றி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க, ஏன்னா குழந்தைங்களாம் கோயிலுக்கு வராங்கன்ட்டு எல்லாம் கம்பி வேலி விட்ருக்குது. நல்லா சாமி கும்பிட்டியா?
கோயை தாப்பட்டா.
நீ கோயிலில் சாப்பிட்டியா? என் ஹரி கோயிலில் சாப்பிட்டானாமா?
நீ ஊத்துட்டா தாப்பா.
நான் தான் ஊட்டி விட்டேன், நான் தான் ஊட்டி விட்டேன்.
இடு.
அங்கே பாருங்க எல்மாத்தூர் மலை. அங்கேருந்து நம்ம இங்கே வந்துட்டோம். அங்கேருந்து இப்போ நம்ம இந்த வழியாக வந்துட்டோம். இப்போ நேராக வீட்டுக்கு போகிறோம்.
ஹரி பாய் சொல்லிடு. பாய்.
பாய்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பாய்
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
கோயிலுக்கு போட்டு பார்க்கணும்.
அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சது. சரி பாய்.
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 வீட்டுக்கு போட்டு பார்க்கணும்.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பாய். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.